Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் 2-3 நாளாட்டு மீனெல்லாம் குறவு பார்த்துடுங்க. மீன் நிறைய இருக்குது, விலைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. சாலை மீனுமே 50 ரூபாய்க்கு 8 சாலை 10 சாலை அப்படி தான் இருக்குது. விலை மீனும் கொஞ்சம் நல்ல விலை தான் பார்த்துடுங்க. ஆனால் நமக்கு விலை கொடுத்தாலும் நல்ல மீன், நமக்கு இஷ்டப்பட்ட மீன் வாங்கலாம். இவங்க வந்து நல்ல விலை மீன் வச்சுருக்காங்க. இவர் எப்பவும் போல் துண்டு மீன் தான் வெட்டி வச்சுருக்காரு. இவங்க மீன் வெட்டியும் தருவாங்க, அவங்களே வெட்டி விற்கவும் செய்வாங்க. இது ஒரு நரி மீனை வெட்டி வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கணும். என்ன துண்டுங்கிறத நம்ம தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா துண்டு வெட்டி வச்சுருக்க இடத்துல தான் மீன் பேரெல்லாம் மாறும். அதனால் நம்ம கவனமாக வாங்கணும். இவங்க சின்ன மீன் கணங்குழிச்சாலை வச்சுருக்காங்க. வலை மீன் இருக்குது. இந்த கணங்குழிச்சாலை 100 ரூபா. அது ஒரு கூறு ஆறெண்ணம் இதை வச்சுருக்காங்க. அப்புறம் வலை மீன் ஒரு மீன் 2 மீன் நம்ம விலை கேட்டு வாங்கணும். இந்த துண்டு மீன் 100 ரூபா கிடையாது. இது வந்து பாறை மீன் வெட்டி வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம தான் விலை பேசி வாங்கணும். அவங்க ஒரு விலை சொல்லுவாங்க. இது வாலடி துண்டும் தலை துண்டும் இருக்குது, முழு தலை இருக்குது, முழுசாக வெட்டதுக்கு மீன் இருக்குது. இதெல்லாம் நம்ம விலை பேசி வாங்கிக்கிடணும். ஆனால் இது ரெண்டுமே பாறை மீன் தான். சில மீனெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறத பார்த்த உடனே நமக்கு தெரியும், அவங்களே எடுத்து காமிப்பாங்க. இது வெலை மீன் இருக்குது, சின்ன மீன் இருக்குது. இந்த வெலை மீன் பக்கத்தில் ஒரு பெரிய மீன் வச்சுருக்காங்க. இது எல்லாமே அவங்க ஒரு மீன் இவ்வளோ ரூபா அப்படி சொல்லுவாங்க. நம்ம தான் விலை பேசி கேட்டு வாங்கணும் பார்த்துடுங்க. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான். ஃப்ரெஷ்ஷான மீனை பார்த்த உடனே நமக்கு கண்டுபிடிச்சிடலாம். அவங்களும் அந்த செவுளெல்லாம் இலக்கி எடுத்து காமிப்பாங்க. ஒரு மீன் இது 300 ரூபா அப்படியெல்லாம் விலை சொல்லுவாங்க. நம்ம தான் கொஞ்சம் குறைச்சி தரணும். ரொம்ப எல்லாம் கேட்கணும், ரொம்ப எல்லாம் குறைச்சி தர மாட்டாங்க. இவங்களும் சின்ன மீன் வச்சுருக்காங்க. முழுத்தலை வெட்டின மீன் 100 ரூபா பீஸ் எல்லாமே இருக்குது. இது 100 ரூபா தான் ஒரு துண்டு. அந்த சின்னதாக வெட்டி வச்சுருக்குது. அதில் குறவெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இது வலை மீன், வலை மீன் சின்னது பெருசு எல்லாமே இருக்குது. இதுவும் அவங்க சொல்கிற விலையிலேருந்து நம்ம கம்மி பண்ணி பார்கெயின் பண்ணி வாங்கணும். நல்ல மீன் தான், நல்ல கரமடி மீன், சூப்பரான மீன் தான், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நிறைய பேர் என்றைக்குமே வெலை மீன் வச்சுருப்பாங்க. எங்கள் ஊரில் இந்த வெலை மீன் ஸ்பெஷல். கொஞ்சம் விலையுமே இதுக்கு கூடுதலாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அது அந்த மீனுக்கு எப்போவுமே விலை தான் பார்த்துடுங்க. நல்லதாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் 1-2 சைஸ் எல்லாம் உண்டு, வித்தியாசமானதெல்லாம் இருக்குது. டூப்ளிகேட் வலை மீன், ஒரிஜினல் வலை மீன். அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பார்க்க ஒன்று போல் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குது. நம்ம தெரியாமல் இருந்தோன்னா ஒரிஜினலும் இல்லை டூப்ளிகேட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது பாறை மீன், பாறை மீனில் வெள்ளைப்பாறை ஒரு மீடியம் சைஸில் இருக்குது. இது 3 அணம் வச்சுருக்கு. 3 அணம் எல்லாம் 200 ரூபாயெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம தான் கேட்டுக்கணும். இந்த கணங்குழி சாலையே 4 5 100 ரூபாய்க்கு. இப்போ அப்படி தான் எல்லோரும் 5 மீன் 6 மீன் சைஸு கண்டது போல் 4 மீன் அப்படி தான் 100 ரூபாய்க்கு தராங்க. சில நேரம் தான் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கிது.
இது பாருங்கள், கிளாத்தி மீன் இருக்குது, சாலை மீன் இருக்குது, முழு தலையும் வெட்டி வச்சுருக்காங்க கூறு போட்டு. அந்த மாதிரி மீனெல்லாம் இருக்குது. இந்த கிளாத்தியெல்லாம் வாங்கிட்டு உடனேயே நம்ம அதிலேயே வெட்டி எடுத்து வாங்கிட்டு போயிடலாம். வெட்டுறதுக்கு இருப்பாங்க இல்லை, அவங்க உரித்து நமக்கு தந்துடுவாங்க. இந்த கிளாத்தி உரிக்கவும் 30 ரூபாய், 25 ரூபாய் அந்த மாதிரி எல்லாம் தான் ஆகும். இவங்களும் எப்போவுமே இப்போ நான் 2-3 நாளாக இவங்கள கருவாடு தான் வச்சிட்ருக்காங்கன்னு சொன்னேன். இவங்க கருவாடு தான் வச்சிட்ருக்காங்க. நிறைய சைஸு கருவாடு இருக்குது. நெத்தலி சாலை, கண்ணங்குழி சாலை, துண்டு கருவாடு, கூனி கருவாடு அப்படின்னுட்டு இவங்களே ரெடி பண்ணுறதானனால தூள் துருத்தி ஒன்றும் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குது பார்த்துடுங்க. இவங்க நெத்தலி மீன் வச்சுருக்காங்க. நெத்தலியுமே இப்போ கொஞ்சம் விலை தான், கொஞ்சோண்டு நெத்தலி தான் இருக்குது, 50 ரூபாய். ஆனால் எப்படி அவங்க விலை சொன்னாலுமே கொஞ்சம் கம்மி பண்ணி தந்துடுவாங்க. கம்மி பண்ணி தரமாட்டாங்க. ஒரு 4-5 ஒரு கையில் கொஞ்சோண்டு எடுத்து எக்ஸ்ட்ரா போட்டு தருவாங்க. நம்ம கேட்டு வாங்கிடணும். தினேஷ் தம்பியும் சாலை மீன் எண்ணி தான் கொடுக்குறாரு. சின்ன கொஞ்சம் மீன் வலையெல்லாம் வச்சுருக்கு. வங்கடை மீன் இருக்குது, கண்ணங்குழி சாலை இருக்குது. வங்கடை எப்பவும் போல் கொஞ்சம் விலை குறவாக இருக்கும். சூரை மீன் முழுசாகவே இருக்குது. சூரையும் நம்ம விலை பேசி வாங்கலாம். இந்த மீன்களில் கொஞ்சம் விலை குறவு சூரை மீனாக தான் இருக்குது. ஆனால் அதை நம்ம கொஞ்சம் பார்த்து வாங்கணும். போட்டு மீனுனா கொஞ்சம் பழசாக இருந்ததுன்னா நம்ம தான் அதை பார்த்து வாங்கிடணும். இன்னும் இவங்கள்ட்ட இருக்க மீன் எல்லாமே காலையில் உள்ள ஃப்ரெஷ்ஷான மீன் தான். வெயிட்டு மிஷினும் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வெயிட் போட்டு தரணுன்னா வெயிட்டு போட்டு கிலோ இவ்வளோ ரூபா அப்படி சொல்லி தந்துடுவாங்க. இல்லையா 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு அப்படி வாங்கலாம். பாறை மீன் இருக்குது, வெலை மீன் இருக்குது, சாலை, நவரை, கிளாத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாம் சில நேரம் இருப்பாங்க, முக்கால்வாசி நாளும் வச்சிட்ருப்பாங்க. சில நேரம் மீன் இல்லைன்னா அங்கே இருக்காது. புளி மீன் இருக்குது, நண்டு, குதிப்பு மீன். இவங்கள்ட்ட தான் அப்பப்போ குதிப்பு மீனெல்லாம் நிறைய வரும் பார்த்துடுங்க. நம்ம டேஸ்ட்டான நல்ல மீன் வாங்கலாம் இவங்கள்ட்ட. என்ன சொல்கிறது, இவங்க 6 கண்ணங்குழி சாலை வச்சுருக்காங்க 100 ரூபாய்க்கு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான சூப்பரான மீன். இது வந்து இடது பக்க சைடில் கடைசியாக இருக்கிற அஜித் தம்பியோட கடை. எப்போவுமே அவங்க நான் ஏதாவது ஒரு கடற்கரையில் காலையில் போய் ஏலம் எடுத்துகிட்டு 10:30 10 மணி அப்படி தான் வருவாங்க. முட்டி மீனெல்லாம் பாருங்கள், சூப்பராக வச்சிட்ருக்காங்க. இந்த இடது சைடில் கடைசிட்ட இருப்பாங்க. ஆனால் நிறைய இருக்கிற அன்னைக்கு நிறைய மீன் வச்சிட்ருப்பாங்க பாருங்கள். பார்த்த உடனே தெரியும் இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்கன்னு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சிட்ருப்பாங்க. நீங்களும் போனீங்கன்னா போய் பார்த்து வாங்கலாம். 2 சைஸு நண்டெல்லாம் இருக்குது பாருங்கள். இது நெத்தலி கூறு 50 ரூபாய், சாலா கூறு 50 ரூபாய் தான். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தருவேன், நம்ம கேட்டு வாங்கிட வேண்டியதுதான். இவங்க துண்டு மீன் வச்சுருக்காங்க, வெலை மீன் வச்சுருக்காங்க. வெலை மீன் சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே நமக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது தெரியுது. பார்த்தீங்களா, எல்லாம் நல்லதாக தான் இருக்குது. பார்த்து வாங்கணும் இது மாதிரி.
இவங்க கிளாத்தி, பாறை மீன், அயலை, கண்ணங்குழிச்சாலை, வெலை மீன், முட்டி மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. இவங்களும் அந்த எட்வின் அண்ணாக்கா கடை அதே இடது சைடு வரிசையில் தான் இருப்பாங்க. நிறைய ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் எப்போவுமே வச்சுருப்பாங்க. பார்த்து வாங்கும்படியான மீன் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்க இது பார்த்தாலே தெரியும். ஏன்னா பக்கத்தில் சுற்றும் முற்றும் பேசினை வச்சு நிறைய மீன் வச்சுட்ருப்பாங்க. இது அந்த இடது சைடில் அந்த ஜான் பிரதர் அவங்க மீன் வெட்டி விற்பாங்க. அவங்களுமே வெட்டி தருவாங்க. பெரிய பெரிய மீனெல்லாம் வெட்டிகிட்டு இருப்பாங்க பாருங்கள். ஒரு பெரிய சூரையை வெட்டி விற்றுட்ருக்காங்க. வாங்கினவங்களுக்கு தான் துண்டு போட்டுட்ருக்காங்க. இந்த பக்கம் முள்ளும் தலையும் இருக்குது பாருங்கள். இப்போ 2-3 நாளாக சூரை ரொம்ப பெருசான நல்ல சைஸ் உள்ள சூரையெல்லாம் வருது. அப்படி வாங்கி பிக்கிள் போடணும் போல் அந்த சைஸ் உள்ளதாக இருக்குது. சாலை மீன், கண்ணங்குழி சாலை, அயலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் இருக்குது இவங்ககிட்ட. எல்லாமே நல்ல மீனாக இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது பார்த்துடுங்க. நெத்தலி, நெத்தலி இது பயிர் போல் இருக்குது. சூப்பரான நெத்தலி. கூறு 50 ரூபாய். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கூடுதல் தருவாங்க. மீன் விலை உள்ள நேரம் எல்லாம் கூடுதல் கொஞ்சம் தான் போட்டு தருவேன்னு, விலை இல்லை கொஞ்சம் மலிவாக இருக்க நேரம் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். பார்த்து வாங்கிட வேண்டியதுதான். இவங்களும் அயலை, கண்ணங்குழி சாலையெல்லாம் வச்சுருக்காங்க. கூறு 50 ரூபாய். இது கொஞ்சம் பெரிய சைஸ் தான். கூறு 100 ரூபாய். 50 ரூபாயிலையும் 100 ரூபாயிலையும் ஒன்று ஒன்று வச்சு தருவாங்க. அந்த சின்ன மீன் கூறு 50 ரூபாய். இவங்களும் அந்த இடது சைடில் தான் இருப்பாங்க. எப்போவுமே சின்ன மீன் வெரைட்டியாக சில மீனெல்லாம் வச்சிட்ருப்பாங்க. போனால் பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்கும். இது கிளாத்தி மீன், நெத்திலி, சாலை, கிளாத்தி, பெரிய கிளாத்தி, சின்ன கிளாத்தி எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இவங்ககிட்டையுமே எப்போவுமே நல்ல மீன் இருக்கும். பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். இறால் இருக்குது, வெலை மீன் இருக்குது. பக்கத்தில் மீன் துண்டு போட்டுட்ருக்காங்க. இது எல்லாருமே ஒரு கடை தான். இது மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கணுன்னா காலையில் 11 மணிக்கெல்லாம் வந்தால் சூப்பராக பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.